மதிப்பிற்குரிய தொழிற்சங்க தொடர்ந்து தொழிலாளர்களுக்காக போராடி கொண்டிருக்கிற தொழிற்சங்க தலைவர்கள் அனைவருக்கும் மற்றும் பல்வேறு அமைப்பை சார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இந்த 30 ஆண்டுகள் தோழர்கள் எல்லாருமே அதை குறிப்பிட்டு சொன்னாங்க. 30 ஆண்டுகளாக முன்னாடி ஒரு அப்ரண்டிஸ் பயிற்சியை முடித்து அது கிட்டத்தட்ட அதில் குறிப்பாக தோழர்கள் போட்டிருக்காங்க. காலையில் 7 மணிக்கு அவங்க வேலைக்கு போக ஆரம்பித்தாங்கன்னா கிட்டத்தட்ட 5:30 மணிக்கு 6 மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு 11 மணி நேரம் வந்து அவங்க கடுமையாக அந்த பயிற்சியில் இருந்திருக்காங்க. அந்த பயிற்சியில் அப்படின்ற என்ன நம்பிக்கையோடு அவ்வளவு கடுமையாக 11 மணி நேரத்துக்கு மேலே அவங்க கடுமையாக உழைச்சாங்க அப்படின்னா நமக்கு உறுதியாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வந்து அவங்க வேலை செஞ்சுருக்காங்க. உண்மையிலே அதை கேட்குற போது நமக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்வாக இருக்குது. 30 ஆண்டுகளாக முன்னாடி ஒரு தொழிற் பயிற்சி எடுத்து இன்ன வரைக்கும் வந்து வேலை கிடைக்கல அப்படின்றது வந்து ஒரு பெரிய அதிர்வாக இருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட 1970க்கு பின்னாடி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் தான் இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1991, இன்னும் சொல்லப்போனால் உலகமயமாக்கலுக்கு பின்னாடி 1995 ஜனவரிக்கு பின்னாடி ஒரு ஜாப்லெஸ் குரோத் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வேலை வாய்ப்பற்ற ஒரு வளர்ச்சி என்ற ஒரு நிலைமை இங்கே உருவாகி கொண்டிருக்கின்றது. அது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய முரண்பாடை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நிறைய வந்து ரயில்வே எடுத்துக்கலாம், நிறைய ட்ரெயின் வந்து அதிகமாக போய்கிட்டே இருக்கு, வந்து பயணம் செய்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி பொருள்களை ஏற்றிட்டு போகக்கூடிய குட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது மாதிரி பொருள்களை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய சாதாரண பிரயாணிகளுடைய எடுத்துகிட்டு தனியாக பொருள்களை எடுத்துகிட்டு போகிறது கூட அதிகமாக இருக்குது, சரக்குகளை எடுத்துகிட்டு போகிறது. ஆனால் வேலைவாய்ப்பு என்பது வந்து குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு பெரிய முரண்பாடு இருக்குது. மக்கள் தொகை கூடிக்கொண்டிருக்கிறது, இளைஞர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகி கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளவு பயணம் அதிகமாக இருக்கின்ற போது ஆனால் வேலைவாய்ப்பு மட்டும் குறைகிறது. அது மாதிரி தான் வந்து நீங்கள் சென்னை போர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், கன்சியூமர் நம்மளே கூட தெரியும், நம்ம ஒரு 20 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கும் இன்னைக்கு நிறைய பொருள்கள் வீடுகளில் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ நிறைய என்ன செஞ்சிட்டு இருக்கு உங்களுக்கு, கப்பலில் வந்து நிறைய பொருள்கள் இறங்கிட்டே இருக்கு வந்து தினந்தோறும் வந்து. அப்போ நிறைய வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்கு, வேலை வாய்ப்பு அதிகமாக உருவாகி இருக்க வேண்டும்.
நேற்று 1000 பேர் வேலை பார்த்தாங்கன்னா இன்னைக்கு 5000 பேர் இருக்கணும். நேற்று 5000 பேர் இருந்தால் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கணும்? இந்த கிட்டத்தட்ட 50,000 பேர் வேலை செய்யணும். அவ்வளவு வந்து டெய்லி வந்து டிரான்சாக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும் வந்து. ஆனால் இங்கே மிகப்பெரிய முரண்பாடு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, வேலை வாய்ப்பு இவ்வளவு அதிகமாகிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பு குறைந்து கொண்டே வருகிறது. அப்போ ஒரு மிகப்பெரிய முரண்பாடுன்றது. அப்போ அது காரணம் என்னன்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய அந்த பொருளாதார கோட்பாடு, இந்த எந்த மாதிரியான பொருளாதாரத்தை வந்து இங்கே பின்பற்றுகிறார்கள் என்ற அந்த அதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் எப்பொழுதுமே இங்கே இருக்கக்கூடிய அந்த பொருளாதார கோட்பாடு தான் அனைத்து வேலைவாய்ப்புக்கு அற்ற போக்கு அப்படின்றது வளருது. அதான் அந்த ஜாப்லெஸ் குரோத் அப்படின்றது இன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு கோட்பாடாக இருக்கின்றது. அப்போ இந்த ஜாப்லெஸ் குரோத்ன்றத கோட்பாடை வந்து தூக்கி எறியாத வரை அதற்கான போராட்டங்கள் வந்து அனைத்து தொழிற்சங்கங்களும் அனைத்து மக்கள் இயக்கங்களும் அதை எடுத்து போராடாத வரை நம்ம என்ன செய்ய முடியாது, வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்ம ஈட்டு செய்ய முடியாது அப்படின்றதான். அப்போ நம்ம மீண்டும் என்ன செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னா, அதை விட என்ன மிகப்பெரிய கொடுமை தான் தோழர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஒரு காலத்தில் நம்ம புதிய உரிமைகளுக்காக நம்ம போராடி கொண்டிருந்தோம். தினந்தோறும் வந்து புதிய புதிய உரிமைகளுக்காக போராடி அதை தொழிற்சங்கங்கள் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி அதை பெற்றுக்கொண்டே இருந்தன. ஆனால் இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்னன்னு சொன்னா, ஏற்கனவே நம்ம பெற்ற உரிமைகள் நம்மகிட்ட இருந்து ஒவ்வொன்றா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, பறி போய்கிட்டே இருக்கு அப்படின்றதுதான். இப்போ அதற்கான போராட்டங்கள் தான் இன்னைக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஏற்கனவே போராடி பெற்ற அது ஒன்றும் அரசு பார்த்து அப்படியே வந்து வாங்கன்னு சொல்லி எந்த தொழிலாளர்களுக்கும் யாருக்கு வந்து அதே மாதிரி சம்பள ஊதியம் உயர்வாக இருக்கட்டும் எதுவும் வந்து என்ன செய்யல, அரசா பார்த்து அல்லது அந்த கம்பெனியே பார்த்து கொடுத்ததாக வரலாறே கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி தான் ஒவ்வொரு உரிமையை நம்ம பெற்றிருக்கோம் வந்து. ஆனால் இன்னைக்கு அனைத்து உரிமைகளும் ஒன்று ஒன்றா என்ன செஞ்சுட்டு இருக்கு, நம்மகிட்ட இருந்து போய்கிட்டே இருக்கு வந்து. அதே மாதிரி எங்களுக்கு நீதிமன்றத்தை, நான் வழக்கறிஞர் தான், உயர் நீதிமன்றத்தில் தான் நான் இருக்கேன். இப்போ அது கூட அவசரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் தோழரை கூப்பிட்டு என்னை கொஞ்சம் முன்னாடியே பேச கூப்பிடுங்கன்னு சொன்னேன். ஆனால் பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சில தோழர்களுக்கு தெரியும் வந்து, குமார் தோழருக்கு, தோழர் கீதா அவங்களுக்கெல்லாம் தெரியும் வந்து, இங்கே தூய்மை தொழிலாளர்களுக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து என்ன செய்யக்கூடாது வந்து வேலை வாய்ப்பு, ஒப்பந்த தொழிலாளர்களாக தூய்மை தொழிலாளர்கள் மிக கடுமையான வேலை வாய்ப்பு, கீழ் நிலையில வேலை செய்யக்கூடியவங்க, அவங்கள வந்து ஒப்பந்த தொழிலாளர்களாக வைக்கக்கூடாது என்று ஒரு ஆணை வந்து அரசாணை வந்தது. அதை எதிர்த்து பல்வேறு நிறுவனங்கள் என்ன செஞ்சாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதி அதெல்லாம் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒப்பந்த தொழிலாளர்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றான். அப்ப நீதிமன்றம்லாம் ஒன்றும் கிடையாது, என்ன கிடையாது. நீதிமன்றங்கள் எப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம வெளியில எவ்வளவு போராட்டம் நடத்துறோமோ அந்த போராட்டம் அவங்களுடைய தீர்ப்புகளில் வந்து பிரதிபலிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து 44 பேரை வந்து ராமையானுடைய குடிசையில அந்த கீழ்வெண்மணியில வந்து என்ன செஞ்சாங்க, எல்லாத்தையும் கொலை செஞ்சுட்டு சாதாரண விடுதலை ஆகி வந்துட்டாங்க. இன்னைக்கு அப்படி வர முடியுமானா வர முடியாது. அதற்கு பிறகு மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் இன்னைக்கு. அப்ப வெளியில நடக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டங்களும், மக்களுடைய போராட்டங்கள், தொழிற்சங்கத்தினுடைய போராட்டங்கள், விவசாயிகளுடைய போராட்டங்கள், மாணவர்களுடைய போராட்டங்கள், இது எல்லாம் இந்த போராட்டத்தினுடைய எது உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளில் வந்து அது எதிரொலிக்கும். அப்ப அதை நோக்கி தான் நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு. இந்த போராட்டம் கூட அப்படிதான். நம்ம தொடர்ந்து போராடினால் மட்டும்தான் வந்து நம்ம நீதிமன்றத்திற்கு போனா கூட நீதிமன்றத்தில் நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கான நன்மை வந்து கிடைக்கும், நமக்கான தீர்ப்பு கிடைக்கும், நமக்கு ஆதரவாக தீர்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு தெரியும், அந்த முன்னாள் நீதிபதி பாலகிருஷ்ணன் ஒருத்தர் உச்ச நீதிமன்றத்தில் இருந்தார். அவர் தலைமை நீதியா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லாமே தொழிலாளருக்கு எதிரான தீர்ப்புகளாக வந்தது. அவர் ஒரு தடவை சென்னைக்கு வந்தபோது கூட இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய, தொழிலாளர்களுக்காக வழக்கு நடத்தக்கூடிய பல்வேறு வழக்கறிஞர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, அவரை போய் சந்திச்சாங்க. ஏன்னா நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துகிறோம் அப்படின்னா, லேபர் கோர்ட்டில் வழக்கு நடக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை காமிச்சு தான் நம்ம என்ன செய்வோம், நம்ம இங்கே நம்ம தீர்ப்புகளை வாங்குவோம். ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை தொடர்ந்து எப்படி வந்துட்டு இருக்கு, தொழிலாளர்களுக்கு எதிராக தொடர்ந்து வருகின்ற பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக உயர்நீதிமன்றத்தில் லேபர் கோர்ட்லேயே அதை என்ன செய்வோம், நம்முடைய பெற்றெடுத்த அனைத்து உரிமைகளும் காலி ஆயிரும். அப்ப இதுதான் இன்னைக்கு நிலைமையாக. அப்ப அன்னைக்கு பார்த்து சொன்னாங்க, தொடர்ந்து என்ன இருக்கு, உச்சநீதிமன்றத்தில் தொழிலாளருக்கு எதிரான தீர்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அவரை சந்திச்சே பேசினாங்க. அப்ப எதுக்காக சொல்றேன்னா, அது மட்டும் இல்ல, இப்ப நீதிபதிகள், சென்னை நீதிபதிகள் கூட எடுத்துங்க, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க ஒன்றும் பெரிய பெரிய அப்படியே வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரன், பெரிய பெரிய டாட்டா நம்ம சொல்லுவோம் எப்பவுமே, நம்ம ஊர்ல கிராமத்தில் சொல்ற மாதிரி பெரிய பெரிய டாட்டா பிர்லா வீட்டுல இருந்து வரல, ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ்ல இருந்து ஒரு வழக்கறிஞர் ஆகி தான் என்ன செய்யறாங்க, உயர்நீதிமன்றத்துக்கு வர்றாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு வர்றாங்க. அங்கிட்டு கூட வேற பக்கம் கூட அப்படிலாம் இருக்கலாம். சென்னையை பொறுத்தல பார்த்தீங்கன்னா சாதாரண middle class, low middle class வழக்கறிஞர்கள் கூட இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நீதிபதிகளாக வர்றாங்க, ஒரு சிலரை தவிர. ஆனா அவங்க மேல உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாங்க, முழுக்க முழுக்க என்னமோ இவங்களுக்கு வந்து தொழிலாளர்களை பத்தி தெரியாது, விவசாயிகளை பத்தி தெரியாது, மக்களை பத்தி தெரியாது, மக்களுடைய கஷ்டத்தை பத்தி தெரியாத மாதிரியே பேசுவாங்க. அவங்க உட்காந்தோடனே நேற்று வரைக்கும் வழக்கறிஞரா இருப்பாங்க, இன்னைக்கு மேல உட்காந்தோடனே ஏதாவது அவங்களுக்கு தனியா ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி என்ன செஞ்சுக்கிடுவாங்க, நீதிபதிகள் நடந்துக்குருவாங்க. அப்ப தொடர்ந்து என்ன இருக்காங்க, நீதிமன்றங்களும் நீ என்ன இருக்காங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாகவும் இங்க இருக்கக்கூடிய பெரிய கம்பெனிகளுக்கு ஆதரவாகவும் மக்களுக்கு எதிராக தான் இன்னைக்கு அனைத்து நீதிபதிகளும் தீர்ப்பு கொடுத்துட்டு வர்றாங்க. அதனால நம்ம வந்து வெளியில போராடக்கூடிய போராட்டங்கள் மூலமா அதனுடைய தீர்ப்புகளை நம்ம வந்து மாற்றி அமைக்க முடியும் என்பதை தெளிவாக தோழர்களுக்கு வந்து சொல்லிக்கொண்டு, அது மட்டுமல்ல தொடர்ந்து 30 ஆண்டுகளாக அதை நினைச்சாலே உண்மை நமக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கின்றது, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அதனால இப்படி 30 ஆண்டுகள் கழித்து கூட தொடர்ந்து இப்படி ஒரு போராட்டத்தை எடுத்த அனைத்து தோழர்களுக்கும் வந்து CPML red star சார்பாக என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.